தாவீது அரசர் ஆண்டவருக்கு ஒரு திருக்கோவில் கட்ட வேண்டுமென்று எண்ணினார். ஆனால் ஆண்டவர், நீ எனக்கு திருக்கோயில் கட்ட வேண்டாம், உன் மகன் கட்டுவான், அவனுடைய அரியணையை என்றென்றைக்கும் நான் நிலைக்க பண்ணுவேன் என்றார். எனவே தாவீது ஆண்டவருக்காக திருக்கோயில் கட்டும் எண்ணத்தை கைவிட்டார். ஆனால் அதற்கு தேவையான பொருட்களை சேமித்து வைத்தார். சாலமோன் அரசரான நாடுகளில் நாடு அமைதியாக இருந்தது. எனவே அவர் ஆண்டவர் தம் தந்தை தாவீதிடத்தில் கூறியிருந்தபடியே ஆண்டவருக்காக திருக்கோவில் எழுப்ப எண்ணினார். அதை தீருவின் அரசன் ஈராம் அறிந்து திருக்கோயில் கட்டுவதற்கு தேவையான கேதுரு மரங்களையும் தூக்கு மரங்களையும் அனுப்பினார். மேலும் கற்களை செதுக்குவதற்காக சிற்பிகளையும் அனுப்பினார். அவர்கள் மரங்களையும் கற்களையும் செதுக்கி தயார் செய்தனர். மோசேயின் நாடுகளில் மக்கள் ஆண்டவருக்காக திருப்பலி செலுத்த ஆசாரிப்பு கூடாரம் அமைக்கப்பட்டது. அது ஆண்டவரின் விருப்பப்படியும் அவர் கொடுத்த வாக்கின்படியும் இருந்தது. இதைப்போல் சாலமோன் எருசலேமில் மோரியா மலையின் மேல் 60 முழம் நீளமும் 20 முழ அகலமும் 30 முழ உயரமும் உள்ள மிக பெரிய அளவில் திருக்கோவிலை கட்டினார். அனைத்தும் கற்களால் கட்டப்பட்டது. கோவில் சுவர்களிலும் தரையிலும் கேதுரு மர பலகைகளிலும் மச்சு பாவினர். கோவிலின் உட்புறத்தை பசும் பொன் தகட்டால் மூடினர். கோவிலை சுற்றிலும் 3 அடுக்குகளாக அறைகள் கட்டப்பட்டு அவைகள் குருக்கள் தங்குவதற்கும் கோவிலின் பொருட்கள் தட்டுமுட்டு சாமான்கள் வைப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டன. கோவிலின் முதற் பகுதி திருத்தூயகமாக 20 முழம் வரை இருந்தது. அப்பகுதியில் 2 பெரிய ஹெரூபுகளை நிறுத்தினர். அந்த ஹெரூபுகளின் இறக்கைகள் 5 முழம் இருபுறமும் விரித்தவாறு இருந்தது. அகன்று விரிந்த அந்த ஹெரூபுகளின் இறக்கைகளின் மொத்த நீளம் 20 முழம். அதன் நடுவே பேழை வைக்கப்பட்டது. இரண்டாம் பகுதி 40 முழ இடம் தூயகம் என அழைக்கப்பட்டது. இரண்டையும் பெரிய தொங்கு திரைசீலை பிரித்தது. திருத்தூயகத்துக்குள் தலைமை குரு மட்டுமே ஆண்டுக்கு ஒரு முறை சென்று தமக்காகவும் மக்கள் அறியாமையால் செய்த பிழைகளுக்காகவும் வேண்டுதல் செய்தார்.
தூயகத்தில் குருக்கள் நுழைந்து தங்கள் வழிபாட்டு பணிகளை நிறைவேற்றினர். அப்பகுதியில் கோயிலில் பலியிடுவதற்கான அனைத்து பொருட்களும் வைக்கப்பட்டன. தூயகத்தில் மக்களும் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். மேலும் கோவிலுக்கு முன்பாக 35 முழம் உயரமான 2 வெண்கல தூண்களை செய்து தென்புறம் நாட்டிய தூணுக்கு யாக்கீம் என்றும் வடபுறம் நாட்டிய தூணுக்கு போவாசு என்றும் பெயரிட்டனர். மேலும் அவர் தமக்கு ஒரு அரண்மனையும் அரண்மனையை சுற்றியுள்ள பகுதியில் அநேக அறைகளையும் கட்டினார். அவர் கட்டிய கோவிலும் அரண்மனையும் மற்ற அறைகளும் சித்திர வேலை மிகுதியாயும் மிக அழகாகவுமாக இருந்தது. அதை பார்க்கும்படி மற்ற நாடுகளிலிருந்து அநேக மக்கள் எருசலேமுக்கு வருவதும் போவதுமாக இருந்தது. அவரது புகழ் உலகமெங்கும் பரவியது.